ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே சூப்பராட்டு மட்டன் வாங்கியிருக்காங்க. நல்லி எலும்பு போட்டு மட்டன் வாங்கியிருக்கேன். இதை போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மட்டன் குழம்பு. வந்து 1/2 கிலோ மட்டனுங்க. நிறைய எலும்பு பாருங்கள். இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் அன்றைக்கி சாதத்துக்கு தான் வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே நல்லி எலும்பு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ மட்டன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பட்டை வந்து நான் தேங்காய் கூட போட்டு அரைக்க போகிறேங்க. பட்டையை வந்து தேங்காய் கூட போட்டு அரைச்சேன்னா குழம்பு நல்லாயிருக்கும். தேங்காய் ஒரு பவுல் எடுத்துருக்கேன். ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சம் தாளிசத்தில் போட போகிறேன். அப்புறமா நட்சத்திரப்பூ, சோம்பு, பட்டை, 2 ஏலக்காய், 4 லவங்கம், பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயமாக ஒன்று வெட்டியிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா ஒன்று. இதெல்லாம் போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. ஆன் பண்ணிக்கிடலாம். குக்கர் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 2 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். மட்டன் சிக்கனுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் ஆட் பண்ணால் தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். வயசானவங்கெல்லாம் எண்ணெய் நிறைய எடுக்கக்கூடாது, அதனால் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. பொதுவாகவே எண்ணெய் கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் எண்ணெய் அதிகமாக எடுக்கக்கூடாதுங்க. எங்கள் வீட்டாளுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, அதனால் நான் எண்ணெய் வந்து குறையாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப பொரியக்கூடாதுங்க. சோம்பு, பட்டை, லவங்கம் எல்லாமே ரொம்ப பொரியக்கூடாது. ஏன்னா நம்ம வெங்காயத்தில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆயிரும். லேசாக பொரிய ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிடணும். அப்போ தான் அந்த வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள். இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தெல்லாம் ஆட் பண்ணிடணுங்க. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய்.
அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம போட்டு தேங்காய் கூட அரைக்கணுங்க. அரைச்சி ஊற்றுனீங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். நான் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் அந்த அளவுக்கு சேர்க்கிங்களோ அந்த அளவுக்கு குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அரைச்சும் ஊற்றுனீங்கன்னா அதோட டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம ஒரு தக்காளி ஆட் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வதங்கிருங்க. கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. 1 கிலோ எடுத்தீங்கன்னா நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை கிலோன்னா 1 ஸ்பூன் போதும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வரமிளகாத்தூளுங்க ஆட் பண்ணிடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காஷ்மீர் மிளகாவும் சேர்த்து போட்டிருக்காங்க. 1 கிலோ வரமிளகா, அரை கிலோ காஷ்மீர் மிளகா சேர்த்து போட்டு திரிச்சிருக்கேன். எந்த குழம்புக்குனாலும் நம்ம ஆட் பண்ணோம்னா குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். இங்கே வீட்டில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இதில் வந்து மஞ்சள் தூளும் மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமல்லி 2 ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. நம்ம மட்டன் ஆட் பண்ணிடலாம். மட்டனுங்க, நீங்கள் மட்டனோட முள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வைங்க, நல்லாயிருக்கும். இது மசாலே ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். சாதத்துக்கு, இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வீட்டில். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்துருக்கேன்.
2 துண்டு பட்டை போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பும் போட்டு அரைங்க. குழம்பு வந்து சூப்பராக மணமாக இருக்கும். அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கணுங்க. மட்டனையும் கிண்டி கொடுத்துக்கலாம். மட்டனையும் அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கணுங்க. அப்படியே கிடந்துச்சுன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம தண்ணி இன்னும் ஆட் பண்ணலை. தேங்காய் நல்லா அரைஞ்சிருச்சுங்க. நம்ம மட்டனோட ஆட் பண்ணிடலாம். தேங்காவை ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி சாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ஊற்றிக்கிடலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. மட்டனுக்கு தகுந்தபடி உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். இங்கே குழம்பா வைக்கணும்னா குழம்பா வைங்க, நல்லா கூட்டு மாதிரி வைக்கணும்னாலும் கூட்டு மாதிரி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி கம்மியாக இருக்குது. தண்ணி போதுங்க, இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க போட்டு கிண்டி கொடுத்து நம்ம மூடி வச்சுக்கலாம். குக்கரை வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 விசில் விட விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் விட்டு நம்ம இறக்கியாச்சுங்க. ஏர் நல்லா இறங்கிருச்சு. வா, சூப்பராக இருக்குங்க குழம்பு. வா, சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள்.
சூப்பராட்டு மட்டன் முள் குழம்பு வச்சாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வச்சேன். தம்பி எம்இ.
எல்லாமே அக்கா கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அவ வெளி உலகமே கிடையாது சார்.
சூப்பராட்டு மட்டன் முள்ளு குழம்பு வச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ஓப்பனா சொல்றேன். தான் நான் கொஞ்சம் வெளிய வா, கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணேன்.
ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.
அதனால நான் ஃபர்ஸ்ட் டே வேலைக்கு போகிறப்போ அந்த வேலைக்கு போன அந்த இது.
பாய்.